எங்கள்கிட்ட வந்து ஒரு எழுபது எண்பது ஆடு இருக்குங்க.
எழுபது எண்பது ஆடு இருக்குது. ஓகே.
செம்மறி ஆடு வந்து எழுபத்தஞ்சு ஆடு இருக்கும்.
ஆ அஞ்சு ஆடு இருக்கும்.
வெள்ளாடு ஒரு அஞ்சு ஆடு இருக்கும். நாங்கள் ஒரு கடந்த பத்து வருட காலமாக இந்த தொழிலில் இருக்கோம்.
இருக்கீங்க. ஓகே, பத்து வருஷமாக இல்லை இருக்கீங்க.
கு குட்டிங்க நிறையா இறந்து போயிடும். மழை நாளில் சீக்கில் அடிபட்டு போயிடும். மிச்சம் இருக்கிற குட்டி எப்படி நாற்பது நாற்பத்தஞ்சி ஐம்பது குட்டிக்கு தேரும்.
ஐம்பது குட்டி தேரும். ஆ அதிகமாக வேலை.
செம்மறி ஆட்டுக்கு அதிகமாக வில, வெள்ளை ஆட்டுக்கு வில இல்லை, செம்மறி ஆட்டுக்கு அதிகமாக வில.
ம் அதிகமாக வேலைனா செம்மறி ஆடு என்ன பண்ணும், வெள்ளாடுக்கு என்ன பண்ணாது?
வெள்ளாடுங்க சீக்கு தாங்கும், செம்மறி ஆடு சீக்கு தாங்காது, அதிகமாக சாகும்.
ம் ஆ நோய்வாய்ப்பட்டு அதிகமாக இழப்பு ஏற்படும்.
நோய் தாங்க எதிர்ப்பு சக்தி இருக்காது, அதிகமாக சாகும்.
ஆ கிடா உங்கள்கிட்ட வந்து ஒரு ரெண்டு வருஷத்தில் ஒரு நாலு பல்லு போட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு வருஷத்தில் அது எவ்வளோ எடை வரும் தோராயமாக?
அது எப்படியும் பதினாறு கிலோ பதினேழு கிலோவுக்கு மேலே தான் போகும்.
அதுக்கு மேலே தான் போவோம்.
மேலே தான் இருபது கிலோவுக்கு விழுவும் கடை.
இருபது கிலோ தான் போவோம்.
ம் அந்த முஸ்லீம் திருவிழாங்களுக்கு தான் அந்த கறி போகும்.
பக்ரீத் ரம்ஜானுக்கெலாம் வந்து
பக்ரீத்து ரம்ஜானுக்கு தான் வியாபாரம் ஓடும். அப்போக்கி தான் வருவாங்க நிறைய.
இங்கே வயல்லே வந்து வாங்கிட்டு போவாங்க பார்த்தேன்.
ஆமாம்.
ஓகே அக்கா வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேர்?
ஜெகதீஸ்வரி, புஞ்சை சங்கேந்தி,
எந்த ஊருக்கு அது? புஞ்சை சங்கேந்தி, திருச்சி மாவட்டமா?
திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம்.
சரிங்கக்கா, உங்களை சந்திச்சதில் மிக்க மகிழ்ச்சி. அக்கா வந்து இந்த செம்மறி ஆடுகள்லாம் வந்து வளர்த்து வந்துட்டு இருக்கீங்க. வெள்ளாடுகளும் வந்து சில வெள்ளாடுகள் இருக்குது. மொத்தம் வந்து எத்தனை ஆடுகள் உங்கள்கிட்ட இருக்குது?
ஆமாம் ஆமாம். எங்கள்கிட்ட வந்து ஒரு எழுபது எண்பது ஆடு இருக்குங்க.
எழுபது எண்பது ஆடு இருக்குது.
ஆ
ஓகே. இந்த செம்மறி ஆடுகள் எத்தனை இருக்குது, வெள்ளாடுகள் எத்தனை இருக்குது?
செம்மறி ஆடு வந்து எழுபத்தஞ்சு ஆடு இருக்கும்.
ஆ அஞ்சு ஆடு இருக்கும்.
வெள்ளாடு ஒரு அஞ்சு ஆடு இருக்கும்.
சரிங்கக்கா, எத்தனை வருட காலமாக இந்த இந்த ஆடு தொழிலில் இருக்கீங்க?
நாங்கள் ஒரு கடந்த பத்து வருட காலமாக இந்த தொழிலில் இருக்கோம்.
இருக்கீங்க. ஓகே, பத்து வருஷமாக இதில் இருக்கீங்க. இப்போ பத்து வருஷமாக இருக்கீங்க. இந்த ஆடு வளர்ப்பு வந்து உங்களுக்கு யார் கற்றுக் கொடுத்தது? உங்கள் முன்னோர்கள் காலகட்டத்தில் இருந்துச்சா இல்லை எப்படி?
ஆமாம், முன்னொரு காலத்தில் வெள்ளாடு மாடு செம்புலி ஆ செம்புலி ஆடு இல்லை, செம்புலி ஆடு நாங்கள் வந்து இப்போ பத்து வருஷமாக மேய்க்கிறோம்.
ஆ ஓ ஸோ வந்து இந்த வெள்ளாடும் மாடும் வந்து நீங்கள் தாத்தா அப்பா காலகட்டத்தில் வந்து நீங்கள் வந்து பின்தொடர்றீங்க.
ஆமாம்
மேலும் இப்போ செம்மறி ஆடுகள் புதுசாக நீங்கள் வந்து விட்டுருக்கீங்க இப்போ பத்து வருஷமாக.
ஆமாம் ஆமாம், பத்து வருஷமாக.
சரிங்கக்கா. இப்போ வந்து இந்த எழுபது எழுபத்தஞ்சு ஆடுகள் சொன்னீங்க செம்மறி ஆடுகள், இதன் மூலமாக வந்து வருஷத்துக்கு எத்தனை குட்டிகள் கிடைக்குது உங்களுக்கு?
வருஷத்துக்கு ஒரு நாற்பது குட்டிங்கள் கிடைக்கும். ஏன்னா கு குட்டிங்க நிறையா இறந்து போயிடும்.
நாற்பது குட்டி,
மழை நாளில் சீக்கில் அடிபட்டு போயிடும். மிச்சம் இருக்கிற குட்டி எப்படி நாற்பது நாற்பத்தஞ்சி ஐம்பது குட்டிக்கு தேரும்.
ஐம்பது குட்டி தேரும்.
இருபது குட்டி இருபத்தஞ்சி குட்டி அடி வாங்கிரும். வெறும் ஆடாக நிற்கிறது அஞ்சாறு ஆடு நிற்கும்.
ஆ ஓகே. இப்போ நாற்பது குட்டிகள் கிடைக்குது அப்படின்னாக்கா அந்த குட்டிகளை வந்து எத்தனை நாள் நீங்கள் வச்சு வளர்த்து விற்பனை பண்ணுவீங்க?
ஒரு மூணு மாதம் காலம் விற்போம். அதுக்கு தகுந்தாப்புல எப்படி ஆடு கொஞ்சம் நல்லா இருந்து கு மேய்ச்சல் நிறையா இருந்து ஆடு கொஞ்சம் அதிகமாக மொழு மொழுன்னு நல்லா திட திட திடமாக இருந்துச்சுன்னா அப்போக்கி விற்றுருவோம். கொஞ்சம் க விற்றுருவோம்.
ம் ம் ம்.
ஆடு சரியாக சந்தை போக்கு இல்லைன்னா நாங்களும் அப்போ அதுக்கு தகுந்தாப்புல கொஞ்ச நாள் கழித்து ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் கழிச்சு கூட விற்போம்.
ஆ மூணு மாதம் பொதுவாக விற்பீங்க.
ஆமாம்.
சரியாக விலை போகலை அப்படின்னாக்கா ஒரு ரெண்டு மூணு மாதம் சேர்த்து வச்சு வளர்த்து கூட நல்ல விலைக்கு விற்றுருவீங்க.
விலை போகலன்ற. ஆமாம் ஆமாம்.
சரிங்க. இப்போ தோராயமாக வந்து ஒரு வருஷத்துக்கு எவ்வளோக்கா வருமானம் வரும் உங்களுக்கு மட்டும், ஆடு வளர்ப்பு மட்டும்?
ஆடு வளர்ப்பு மட்டுமா?
ம்.
அது சரியாக எனக்கு புரியலை, தெரியாது.
ஆ
எங்கள் வர வருமானம் வந்து குட்டி மூணாயிரம் மூணாயிரரூவாய்க்கு போடுவோம்.
ஆ மூணு ரூபா நாலு ரூபா அந்த ரேஞ்சில் போகும்.
ஆ அந்த ரேட்டில் போகும்.
சரிங்க. இப்போ நாற்பது குட்டிகள் அப்படின்னாக்கா நமக்கு வந்து ஒரு நான் முன் பன்னெண்டு ஒரு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் அந்த ரேஞ்சில் வந்து பொதுவாக வரும், முன்ன பின்ன இருக்கும் இல்லையா?
ஆ முன்ன பின்ன இருக்கும்.
சரிங்கக்கா. இப்போ அன்றாடம் வந்து உங்கள் வேலை பணி என்ன? இப்போ அந்த ஆடு வளர்ப்பில் வந்து ஆடுகளை வந்து முழுக்க முழுக்க மேய்ச்சல் நடத்துறீங்க இல்லையா?
மேய்ச்சல் நடத்துகிறோம். வீட்டில் தீனி வைக்கணும், தீவனம் வைப்போம்.
தீனி வைக்கிறீங்க. ஓகே. அப்போ காலையில் நீங்கள் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறீங்க? எந்திரிச்சதுலேருந்து உங்களுக்கு என்னென்ன பணிகள் இருக்குது ஆடு வளர்ப்பில்?
ஆடு வளர்ப்பு காலையில் எழுந்திரிச்சோடனே பட்டி மாற்றி விடணும், தீனி வைக்கணும், தண்ணி ஏற்றி தீனி வச்சு மாற்றி விடணும். திருப்பி அந்த புழுக்கையெல்லாம் அள்ளி கொட்டணும்.
ம்
அப்புறம் ஆட்டுக்குட்டிங்க வரப்போ அதுக்கு புண்ணு இருக்கும், மருந்து மூக்குக்கு ம புண்ணு இருக்க ஆடு, மேயாத ஆடு, அதுக்கெல்லாம் பார்த்து சவரணம் செய்யணும், ஊசி மருந்து போடணும்.
ம் ம்
அப்புறம் அதை மாற்றி கட்டி அதுங்களுக்கு பணிவிடை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி இருந்தால் வீட்டில் தண்ணி வைப்போம்.
ம்
தண்ணி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து குட்டிங்கெல்லாம் பிடிச்சி தனியாக கட்டி அதுங்களுக்கு தீனி த தண்ணி இது மாதிரி தீவனம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆட்டை ஓட்டிக்கிட்டு வந்துடுவோம்.
ம் ம் எத்தனை மணிக்கு விட்டு வருவீங்க?
பத்து பத்தரைக்கு வந்துடுவோம்.
பத்தரைக்கு. நீங்கள் எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க காலைல?
நாங்கள் நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சாகணும்.
நாலு மணி. ஆ அப்போ நாலுலேருந்து ஒரு பதினோரு மணி, அதுவே ஏழு மணி நேரம் கடந்துருச்சு. அதுலேயே வந்து இவ்வளோ வேலைகள் நீங்கள் பார்த்து ஆகணும். அது இல்லாமல் வீட்டில் நீங்கள் சமைக்கணும் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஓகே ஓகே. நாலுலேருந்து பதினோரு மணி வந்து ஏறத்தாழ ஏழு மணி நேரத்தில் இவ்வளோ வேலையை நீங்கள் பார்க்குறீங்க, பெரிய விஷயம் தான். அது போக வந்து இங்கே மேய்ச்சலில் வந்து முழுக்க முழுக்க நிற்கிறீங்க.
ஆமாம். கொஞ்ச நேரம் மேய்ப்போம். அப்புறம் வீட்டுக்காரர் வந்துடுவாங்க. விவசாயம் காட்டு காட்டில் விவசாயம் இருந்துச்சுன்னா வீட்டுக்காரங்க ஒன்றும் இல்லை, கொல்லையில் நெல் போட்டு போட்டிருக்கோம், அவ்வளோதான்.
ஆ என்ன பண்ணுறாங்க வீட்டுக்காரங்க விவசாயம்?
வீட்டுக்காரரால் ஒன்றும் வேலை செய்ய முடியாது.
ம் ஓகே.
அதனால் ஆடு தான் மேய்ப்போம். ஆடு ரெண்டு பேரும் சேர்ந்து.
ஆ சரி.
இன்றைக்கி வயலுக்கு போயிருக்கறனால கொஞ்சம் நேரம் ஆகும். அதனால் வந்துடுவாங்க. இல்லைன்னா ரெண்டு மத்தியானம் சாப்பாட்டுக்கு வந்துடுவாங்க. ரெண்டு மணிக்கெல்லாம் அவங்க வந்து மாற்றுவாங்க. நான் போயிடுவேன் வீட்டுக்கு.
ஓ, அவங்க சாப்பிட்டு இங்கே வந்துடுவாங்க, நீங்கள் வீட்டுக்கு போய்ட்டு சாப்பிட்ருவீங்க.
ஆ நாங்கள் வீட்டுக்கு போய்ட்டு சாப்பிட்டுட்டு வீட்டு வேலை செய்ய மாடு மாடு இருக்குது, மாட்டு சாணி ஆட்டு சாணி புழுக்க பட்டியெல்லாம் திருப்பி போய் கூட்டி மா மாடு ரெண்டு நிற்கிது.
ம். எத்தனை மாடுகள் வச்சுருக்கீங்க? ரெண்டு நிற்கி கறவை மாடு தான் இருக்கு.
கறவை மாடு.
சரிங்கக்கா, ரொம்ப அழகாக சொன்னீங்க. இப்போ காலைல பதினோரு மணிக்கு வரீங்க, வந்துட்டு மேய்ச்சல்லாம் முடிச்சு கிடிச்சிட்டு இப்போ வீட்டுக்காரங்க ரெண்டு மணிக்கு வந்துடுவாங்க. இப்போ ஆடுகள் எத்தனை மணிக்கு திரும்பி வீட்டுக்கு வரும்?
வந்ததுக்கப்புறம் ஏழு மணி ஆயிரும்.
ஏழு மணி ஆயிரும்.
ம் ம்.
ஓகே ஓகே. ஸோ வந்து ஏழு மணி வந்ததுக்கப்புறம் வந்து திரும்ப வீட்டில் கை தீவனம் ஏதாவது வைப்பீங்களா?
ஆமாம், குட்டிங்களுக்கு பிரித்து தனியாக போட்டு த தீனி தண்ணி வைப்பாங்க. பால் போடுற குட்டிங்களுக்கு பால் போடணும். அப்புறம் ஊசி போடுற ஆட்டுக்கு நொண்டுற ஆட்டுக்கு கால் முள் இருக்கும்.
ம். ஆ அதிகமாக வேலை.
semmari ஆட்டுக்கு அதிகமாக வேலை. ஆனால் வெள்ளை ஆட்டுக்கு வேலை இல்லை, semmari ஆட்டுக்கு அதிகமாக வேலை.
ம். அதிகமாக வேலைனா semmari ஆடு என்ன பண்ணும், வெள்ளாடுக்கு என்ன பண்ணாது?
வெள்ளை ஆடுங்க சீக்கு தாங்கும்.
ம்.
செம்மறி ஆடு சீக்கு தாங்காது, அதிகமாக சாகும்.
ஆ, நோய்வாய்ப்பட்டு அதிகமாக இழப்பு ஏற்படும்.
நோய் தாங்க எதிர்ப்பு சக்தி இருக்காது, அதிகமாக சாகும்.
ஆ, ஓகே ஓகே, சரிங்கக்கா. இப்போ
அது மாதிரி வெள்ளாட்டுக்கு வந்து ஊசி மருந்து தேவையில்ல. இதுக்கு வர மாதத்துக்கு மூணு ஒரு மாதத்துக்கு ஒருக்க மா பூச்சி பூச்சி மாத்திரை போடணும். ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆகும்.
ம்.
தடுப்பூசி மாதம் மாதம் மூணு மாதத்துக்கு ஒருக்க போடணும்.
ம்.
அதுக்கு இல்லாமல் இதுங்களுக்கு அப்போக்கி அப்போ என்னென்ன சீக்கு வருது, என்ன நோய் வருது, அடிக்கடி பார்க்கணும், அடிக்கடி பார்க்கணும்.
நல்லா பார்க்கணும். என்னென்ன தடுப்பூசிகள்லாம் போடுறீங்க செம்மறி ஆட்டுக்கு?
இல்லைன்னா பிபிஆர் போடுவாங்க, ஈட்டி ஊசி போடுவாங்க, நிறையா இன்னும் கோமா ஆ அதுவும் போடுவாங்க.
பிபிஆர், இடி, கோமாரி நோய் போடுவீங்களா?
கோமர நோய் இப்போ போட மாட்டாங்க. இப்போ வந்து பிபிஆர் இது போட்டிருக்காங்க, தட்டம்மை ஊசி,
தட்டம் ஆமாம், ஊசி தட்டம்மையா?
அம்மை ஊசி போட்டுருவாங்க. ஆ ஆ ம்
தட்டம்மை ஊசி. ஓகே ஓகே. ஸோ இதெல்லாம் வந்து இப்போ நாலு வகையான ஊசிகள் போட்டால் தான் ஆடுகள் வந்து இழப்பு இல்லாமல் இருக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஆ, சரிங்க, ரொம்ப அழகாக சொன்னீங்க. இப்போ விற்பனை வாய்ப்புன்னு வரும்பொழுது நீங்கள் வந்து எப்படி விற்கிறீங்க ஆடுகள்லாம்?
வந்து அவங்களே கடைக்காரங்க வந்து கறிக்கு போடுறவங்க வந்து பாய் வந்து வாங்கிட்டு போவாங்க வீட்டில் சந்தைக்கு.
ஆ, ஓகே.
அப்புறம் சந்தைக்கெலாம் அந்த வியாபாரிங்க வருவாங்க, வந்து வா வாங்குறவங்க நிறையா இருக்காங்க, வெளியூர்காரங்க வருவாங்க.
ம். ஓகே.
அந்த முஸ்லீம் திருவிழாங்களுக்கு தான் அந்த கறி போகும்.
பக்ரீத் ரம்ஜானுக்கெலாம் வந்து
பக்ரீத் ரம்ஜானுக்கு தான் வியாபாரம் ஓடும், அப்போக்கி தான் வருவாங்க நிறையா.
இங்கே வயல்லே வந்து வாங்கிட்டு போவாங்க பார்த்தேன்.
ஆமாம்
Okay okay, super. So வந்து இது போக வந்து நீங்கள் சந்தைக்கு, வியாபாரிக்கு, இந்த முஸ்லீம் பண்டிகைகளுக்கு அவங்களுக்கு வந்து முஸ்லீம்ஸ்க்கு வந்து நீங்கள் விற்பனை பண்ணுறீங்க. ஓகே.
ஆமாம் ஆமாம்.
இப்போ வளர்ந்த கிடா உங்கள்கிட்ட வந்து ஒரு ரெண்டு வருஷத்தில் ஒரு நாலு பல்லு போட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு வருஷத்தில் அது எவ்வளோ எடை வரும் தோராயமாக?
அது எப்படியும் பதினாறு கிலோ பதினேழு கிலோவுக்கு மேலே தான் விழுவும்.
அதுக்கு மேலே தான் போவோம், இருபது கிலோ தான் போவோம்.
மேலே தான் இருபது கிலோவுக்கு விழுவும் கடை. ம்.
சரிங்க. இப்போ குட்டிகளை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த செம்மறி ஆடு வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து எத்தனை ஈத்து ஈனுது குட்டி?
அது ஆட்டை பொறுத்துப்பா.
ஆட்டை பொறுத்து இல்லை, ஒரு சராசரியாக
ஆமாம். ஒரு சராசரியாக ஒரு வருஷத்துக்கு ஒரு குட்டி போடும். ஒரு ஆறு மா ஒரு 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 ஆடு வந்து எட்டு மா ஆறு மாசத்துல குட்டி போட்டு அப்புறம் மூணு மாதம் கழிச்சு திருப்பியும் வந்து ஒன்றரை வருஷம் ஆயிரும். ஒன்றரை வருஷத்துக்கு ரெண்டு குட்டி ஆ அது மாதிரி தான் ஆகும்.
ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு ரெண்டு ஈத்து ஈனும். ஓகே. இப்போ ரெண்டு குட்டிகள் போடுதா செம்மறி இல்லை இல்லையா?
அது மாதிரி இல்லை, ஏதோ ஒன்று தப்புனா ஒரு எங்கள் போன வருஷம் மூணாவது வருஷமெல்லாம் எங்களுக்கு மேய்ச்சல் நிறையா இருக்கையில மூணு குட்டி மூணு ஆடு மூணு குட்டி போட்டுச்சு.
ம்.
அது தாங்குற சக்தி இருக்காது. அப்புறம் கொஞ்ச நாள்ல அது செத்து போயிடும்.
ஆ.
பால் சரியாக இருக்கிறதுனால குட்டி வந்து காவந்து பண்ண முடியாமல் அதாக இறந்துரும் ஒன்று.
ம் ம் ம்.
அதனால் ஒரு குட்டி தான் நல்லது. அது ஒரு குட்டியே போட்டால் பெஸ்ட்டு.
ஓ. ஆ, ரெண்டு குட்டியை வந்து நம்ம காப்பாற்றுறது கஷ்டமாக இருக்கு.
ரெண்டு கொஞ்சம் காப்பாற்றுறது கஷ்டம். ஆனால் போடும், ஏதோ ஒன்று போடும்.
ம்.
அது நல்லா தீவனம் தின்றுட்டு நல்லா இருக்க மொழு மொழுன்னு இருக்க ஆடு, கொஞ்சம் இதாக இருக்க ஆடு ஒன்று ரெண்டு போடும்.
ம்.
போடாமல் இல்லை, மாடு மாதிரி ஆடும் ஒன்று ஒன்று போடும். போட்டால் அதுக்கு நம்ம தி ச சவட்டனம் செய்ய முடியாது.
சரிங்க, ரொம்ப அழகாக சொன்னீங்க. இப்போ வந்து இந்த ஆடு வளர்ப்பில் வந்து உங்களுக்கு பிரச்சனைகள், இடர்பாடுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் ஏதாவது இருக்கா?
இதில் டெய்லியும் ஒரு கஷ்டம் தான்.
ஆ, அதாவது இல்லை, நீங்கள் வந்து இப்போ உங்களுடைய சிரமங்கள் சொல்லிட்டீங்க. அதாவது எனக்கு காலைல நாலுலேருந்து பதினோரு மணி வரைக்கும் வேலை இருக்குது, ஸோ ஆடுக்கு அதெல்லாம் நிறைய பண்ண வேண்டிய விஷயங்கள் நீங்கள் சொல்லிட்டீங்க.
ஆமாம்.
பொதுவாக இப்போ இந்த மேய்ச்சலுக்கு கூட்டு வரதில் இல்லை வந்து மற்ற இந்த ஆடு வளர்ப்பு விஷயத்தில் வந்து நீங்கள் சொன்னது போக வேறு ஏதாவது இடர்பாடுகள், பிரச்சனைகள்லாம் இருக்கா? இந்த பிரச்சனை சந்திக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி.
அந் ரோட்டில் ஓட்டிகிட்டு வர முடியாது இந்த ஆட்டுங்களை.
ஆ, என்ன ஆகும்?
கொஞ்சம் பாதை பாதையில் ஆ ஆளை கண்டா மிரண்டுட்டு ஓடும், இங்கிட்டு ஓடும் இங்கிட்டு ஓடும்.
ஆ.
அடுத்தவங்க வீட்டு வீட்டிலேருந்து ஓட்டு வந்தோம்னா அடுத்தவங்க வீட்டில் தண்ணி பிடிச்சி வச்சுருப்பாங்க, போய் குடிக்க போகும்.
ஆ.
பத்தாததுக்கு நாய் வரும், விரட்டி அடிக்கும். இந்த பிரச்சனை தான், வேறு பிரச்சனை இல்லை, ஒன்றும் வராது.
ம். Okay okay. So இந்த மாதிரி அன்றாடம் வந்து இது போன்ற பிரச்சனைகளை நீங்கள் வந்து சமாளித்து தான் ஆகணும் இல்லையா? சரிங்கக்கா. அப்போ வந்து மூன்று மாதமான குட்டி வந்து ஜோடி விலை எவ்வளோ இருக்கும் தோராயமா?
இன்றைக்கி ரேட்டுக்கு
தோராயமாக இன்னைக்கு ரேட்டுக்கு மூ மூணு மாத குட்டி வந்து பத்து ரூபா இருக்கும்.
பத்து ரூபா இருக்கும். அதாவது நீங்கள் சொல்கிறது கிடாவா பெட்டையா?
பொட்டையும் சே கடாயும் சேர்த்து தான் கொடுப்பாங்க.
ஒரு ஜோடியா? ஒரு ஜோடினா வந்து கிடா பெட்டை சேர்த்து வந்து பத்தாயிரம் ரூபா மூணு மாதமான செம்மறி ஆடுகள்.
ஒரு ஜோடி. ஆமாம், பத்து பத்தாயிரரூவா. ம் ம்
இது செம்மறி ஆடுகளே இப்போ வந்து உங்களுக்கு வந்து இப்போ அந்த நிறைய வகைகள் இருக்குது. அடி வைத்து கரிசல், மகிழம்பாடி, மேச்சேரி. அதில் வந்து நீங்கள் என்ன வகையான செம்மறி ஆடு வச்சுருக்கீங்க நீங்கள்?
எங்களுது வந்து என்ன செம்புலியான்னு தெரியாதுப்பா. அதான் நானா ஆ ஆமாம், உங்களை தான் கேட்கணும்.
ஆ அண்ணா அண்ணன்ட்ட தான் கேட்கணுமா?
அது குறும்பாடும்போம்.
சரி.
இது வந்து சே இந்த தூரஞ்சம்பளிம்பாங்க, அதெல்லாம் இல்லை, இது நாட்டு செம்புலி.
ம். ஓ, நாட்டு செம்பளி.
அதெல்லாம் எங்களுக்கு. ஆமாம், செம்புலியெல்லாம் நாட்டு செம்புலி, அவ்வளோதான்.
சரி, ஓகே ஓகே, ரொம்ப அழகாக சொன்னீங்கக்கா. உங்களுக்கு வந்து எத்தனை பசங்க, என்ன பண்ணுறாங்க?
ரெண்டு பையன். ரெண்டு பேரும் க இது பாலிடெக்னிக் ப காலேஜ் போய்கிட்டு இருக்காங்க.
ஓ ஓ அப்படியா? ஸோ ஆடு வளர்ப்பு பண்ணியே நீங்கள் வந்து அவங்களும் படிக்க வச்சிட்டீங்க. சரிங்கக்கா. இப்போ வந்து நேரில் பார்க்குறாங்க, அவங்களுக்கு வந்து இந்த செம்மறி ஆடுகள்லாம் விற்பனைக்கு வேணும் அப்படின்னாக்கா உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னாக்கா கால் பண்ணி கேட்டாங்கன்னா உங்களால் விற்பனை பண்ண முடியுமா உங்கள் இடத்துக்கு வந்தாங்கனாக்கா?
எங்கள் வீட்டுக்காரர் வந்து இன்னும் ஒரு மாதம் எப்படியா இருந்தாலும் எங்கள் வீட்டுக்காரர் இல்லை, இன்னும் ஒரு மாதம் கழிச்சு தான் குட்டி எடுக்கிறாப்புல இருக்கும். ஏன்னா குட்டி சின்னது.
சரி, இல்லை இருக்கும் பொழுது தான், இருக்கும் பொழுது கேட்டாங்கனாக்கா.
ஆ இருக்கும்போது கொடுப்பாங்க.
சரிங்கக்கா. உங்கள் வீட்டுக்காரர் ஃபோன் நம்பர் இல்லை உங்கள் ஃபோன் நம்பர் ஏதாவது சொல்லுங்கள்.
தொள்ளாயிரம் முந்நூ மூணு எட்டு ஒம்பது நாற்பத்தாறு நாற்பத்தாறு.
ஒம்பது ஜீரோ ஜீரோ மூணு எட்டு ஒம்பது நாலு ஆறு நாலு ஆறு. ஸோ இந்த அலைபேசி எனக்கு கால் பண்ணாக்க வந்து குட்டிகள் இருக்கும் பொழுது நீங்கள் வந்து விற்பனை பண்ணுவீங்க.
ம்
ஓகே. செம்மறி ஆடுகள் மட்டும் உங்கள்கிட்ட வாங்கிக்கலாம் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஸோ வந்து உங்களை சந்திச்ச எல்லாரும் மிக்க மகிழ்ச்சி. மேலும் வந்து உங்கள் கால்நடை வளம் உங்கள் ஆடு வளம் செழிக்கட்டும். உங்கள் தொழில் சிறக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி.